Hello friends, welcome to JS JEGA WORLD. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, சுவையான biriyani எப்படி பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். பிரியாணினாலே ஃபேமஸ் வந்து பார்த்திங்கன்னா தலப்பாக்கட்டு biriyani தான். ஸோ அந்த திண்டுக்கல் தலப்பாக்கட்டு biriyani எப்படி டேஸ்டியாக நாம் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக திங்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். 4 பெரிய பல்லாரியை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். 1/4 கிலோ சின்ன வெங்காயம் தோல் எல்லாமே உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணி வைக்கணும். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, 3 பச்சை மிளகாய், லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறமா 1 kg mutton, தயிர் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து இதுக்கான மசாலா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் காரத்துக்கு ஏற்றவாறு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக நம்ம குழம்புல எல்லாமே போடும்போது கருவேப்பிலையை எடுத்து வச்சுருவோம். இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி பேஸ்ட் பண்ணி போடும்போது அதோட சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. அது கூடவே பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நல்ல மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லா மசாலாவும் ஆட் பண்ணி அதையும் எல்லாத்தையும் சேர்த்து நாம் வந்து வறுத்துக்கலாம். எல்லாமே லோ ஹீட்டில் வச்சு நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்தப்புறமா நம்ம அப்படியே ஆற விட்டு இதை வந்து பொடி பண்ணி நாம் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து வத்தலுக்கு பதிலாக வத்தல் பொடி கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வறுத்து போடும்போது அதோட கலரும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறது வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஸோ பாத்திரத்தை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். பாத்திரம் வந்து ஹீட் ஆனதும் நாம் எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் எண்ணெயும் நெய்யும் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் 50, நெய் 50 விட்டுருக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். நெய் வந்து உருகி எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதும் நாம் ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரியை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். பல்லாரியை வந்து நம்ம நல்லா அந்த எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம். அது வந்து நல்லா வதங்கி நல்லா ஒரு சாஃப்டாக வரணும். கலரும் அது வந்து சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு சாஃப்ட்னஸ்க்கு வரணும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து அதை வந்து வதக்கிக்கலாம்.
பாருங்கள், இப்போ வந்து பல்லாரி வந்து நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த எண்ணெயும் வந்து சைடில் பிரிஞ்சு வர்றது மாதிரி இருக்கு இல்லையா? இந்த ஸ்டேஜில் வந்து நாம் பிரிஞ்சி இலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய பிரிஞ்சி இலையை வந்து இந்த மாதிரி 5 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த பிரிஞ்சி இலையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பிரிஞ்சி இலை ஆட் பண்ணும்போது அது ஒரு நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை வந்து நம்ம இந்த டைமில் போட்டால் போதும். அந்த பல்லாரி வந்து நல்லா வதங்கி அந்த ஸ்டேஜுக்கு அப்புறமா தான் நாம் வந்து எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலாவை வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி அதையும் நாம் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை எல்லாமே நல்லா வதங்கி நம்ம ஒவ்வொரு மசாலாவும் ஆட் பண்ண ஆட் பண்ண தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ எடுத்திருந்தேன். அந்த 1/4 கிலோ சின்ன வெங்காயத்தை வந்து நான் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். நம்ம சின்ன வெங்காயம் வந்து அரைக்கும் போது தண்ணி விட வேண்டாம், ஏன்னா உள்ளிலேருந்தே தண்ணி வரும். அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணி அதையும் நாம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி அந்த தண்ணி எல்லாமே சுண்டி அது வந்து நல்ல ஒரு கெட்டியான ஸ்டேஜுக்கு வந்து வரும். அந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து கிளறி கொடுத்துட்டே இருக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், அந்த சின்ன வெங்காயத்தில் உள்ள தண்ணி எல்லாமே நல்லா வற்றி கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வர்றது வரைக்கும் நாம் வந்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நம்ம அரைச்சி ஆட் பண்ணும்போது அதோட டேஸ்ட்டு வேறு லெவல் தாங்க. அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா, நறுக்கி வச்சிருக்கிற பச்சை மிளகா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து இலைனால சீக்கிரமாக நல்லா சாஃப்டாகி வந்துடும். அது வந்து எல்லாத்தையும் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நாம் வந்து வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வந்து வதங்கின அப்புறமா நாம் எடுத்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் நாம் வந்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணும்போது நாம் வந்து விடாமல் அதை வந்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். இல்லைன்னா அது வந்து அடி பிடிக்கும். அதனால் அது வந்து நல்லா கிளறி கொடுத்து அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதும் நாம் வந்து எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி 1 கிலோ மட்டனுக்கு வந்து 3 பெரிய தக்காளி எடுத்துருக்கிறேன். அதுவும் நல்லா பழுத்த தக்காளி. அதையும் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி அது வந்து நல்லா சாஃப்டாகி பிரிஞ்சு வரும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா தக்காளி வந்து வதங்கிடுச்சு. நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது. இந்த டயத்தில் வந்து நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, வத்தல், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லா மசாலையும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். அந்த பொடி பண்ணி வச்ச அந்த மசாலாவை வந்து நாம் வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு மஞ்சள் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மஞ்சளோட பச்சை வாசனை போகணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போவே அதோட கலரை பார்த்திங்களா, நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கு கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற mutton பீசஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். mutton பீசஸை வந்து நல்லா அந்த மசாலா கூட கலந்து விட்டுட்டு நாம் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் தயிர் வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து புளிப்பில்லாத தயிர், கெட்டி தயிர். நீங்கள் வந்து கொஞ்சம் தயிர் வந்து புளிப்பாக இருந்துச்சுன்னா 2 டேபிள் ஸ்பூன் போதும். இது வந்து புளிப்பு இல்லாதனால தான் நான் 3 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் வந்து நல்லா நாம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா mutton வந்து வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி அதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்ட அப்புறமா நம்ம தண்ணி விட்டு நம்ம வந்து குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். பொதுவாகவே நம்ம வந்து 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி வைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி 3 கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். அந்த 3 கப்பு அரிசிக்கு வந்து ஒவ்வொரு கப்புக்கும் 1.5 கப்பு அளவு வந்து எடுத்து தண்ணி வந்து 4.5 கப்பு தண்ணி வந்து வந்துச்சு. அதில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணியை வந்து நான் வந்து இந்த mutton வந்து வேகிறதுக்காக விட்டுட்டேன். இது நம்ம வந்து mutton வந்து வேகும்போது அதுவும் தண்ணி வரும். அதனால் இதில் அரை கப்பு தண்ணி வந்து நான் விட்டுருக்கிறேன். அதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு நாம் வந்து மூடி போட்டு நாம் வந்து வேக விட்டுறலாம். இது வந்து ஒரு 3 to 4 விசில்ஸே போதும். அது வந்து நல்லா குக் ஆகி வந்துடும். இது வந்து வேகட்டும். இந்த டைமில் வந்து நாம் வந்து அரிசியை வந்து ஊற வச்சா போதும். நம்ம வந்து ஊற வைக்கக்கூடிய அரிசி வந்து கரெக்டாக 20 மினிட்ஸ் தான் ஊறணும். அப்போ தான் அது வந்து உடையாமல் நம்மளுக்கு வந்து நீல வாக்கில் வந்து biriyani வந்து கிடைக்கும். அதனால் mutton பிரியாணியை பொறுத்த வரைக்கும் mutton வந்து நம்ம வேக வைக்கும்போது விசில் போடுவோம் இல்லையா, அந்த டயத்தில் வந்து நீங்கள் ஊற வச்சா போதும். இப்போ வந்து விசில் எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த கலரில் தான் இருக்குது. பார்க்குறதுக்கே கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம வந்து வறுத்தரைச்சி போட்டனால அந்த கலர் வந்து ரொம்ப டார்க்கிஷ் கலரில் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு. mutton வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜஸ்ட் நம்ம வந்து கொதிக்க விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து 4.5 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அதில் வந்து அரை கப்பு தண்ணி விட்டுருந்தேன். ஸோ இப்போ வந்து அந்த எல்லா தண்ணியுமே நாம் வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். நல்லா வந்து கொதிக்கும்போது நாம் 20 நிமிஷம் கரெக்டாக 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கிற அரிசியை வந்து நாம் இது கூட வந்து ஆட் பண்ணணும். இப்போ வந்து நல்லா வந்து கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜ்லேயே நாம் வந்து உப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கலாம், உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்ட்டு. நாம் வந்து உப்பு வந்து குழம்புக்கு போடுறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து போடணும். அப்போ தான் அரிசி போடும்போது அரிசியில் வந்து அந்த உப்பு வந்து கரெக்டாக கிடைக்கும். அதனால் கொஞ்சம் தூக்கலாக நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க.
உப்பு போட்ட அப்புறமா நல்லா நாம் வந்து கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்களா. கலரே ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வருது. நல்லா கொதி வந்தப்புறமா கரெக்டாக 20 நிமிஷம் ஊற வச்சு அந்த பாஸ்மதி ரைஸை வந்து நம்ம வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து அரிசியை கிளறி கொடுக்கும்போது அது உடையவும் செய்யாது. நம்மளுக்கு வந்து நீல வாக்கில் அரிசி வந்து கிடைக்கும். நல்லா அதை வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். நான் கொதி வந்தப்புறமா நம்ம மூடி போடணும். அதில் வந்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தை வந்து நான் வந்து பிழிஞ்சு விட்டுருக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் வந்து தம் தான் வைக்க போகிறோம். இனி வந்து நான் வந்து குக்கரில் வந்து விசில் போடுறது கிடையாது. பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. நல்லா கொதி வந்ததுமே நாம் வந்து தம் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ளேமில் தான் அடுப்பு வந்து எரிஞ்சிட்டே இருக்குது. இது வந்து நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்து அந்த அரிசி வந்து லைட்டாக நம்மளுக்கு மேலே வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து தம் போட போகிறோம். இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு வெயிட்டை வந்து வைக்க போகிறேன். இப்படி தான் நான் வந்து தம் போட போகிறேன். பாத்திரத்துக்கு மேலே வந்து ஒரு சின்ன பானையில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கிறேன். இனி வந்து நம்ம வந்து ஃபுல்லுமே அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடணும். உள்ளதுலேயே உள்ள லோ ஃப்ளேமில் வந்து நீங்கள் வந்து வச்சிட வேண்டியது தான். வச்சுட்டு கரெக்டாக 10 மினிட்ஸ் வந்து அது வந்து குக் ஆகட்டும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஓப்பன் பண்ணவே செய்யாதீங்க. 10 மினிட்ஸ் வந்து அது வேகிறதுக்கு வேணும். அப்புறமா அது வந்து 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா அதை ஆஃப் பண்ணி மறுபடியும் ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே நம்ம விட்டுறலாம். இப்போ வந்து டோட்டலாக 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ஒரு வாசமாக இருந்து இதை ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு வாசமாக இருந்து அரிசி வந்து உடையவே இல்லை பார்த்தீங்களா. ஒத்த ஒத்தையாக தான் இருந்துச்சு. ஒவ்வொரு ரைஸும் அப்படி ஒரு டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இதில் வந்து நம்ம எண்ணெயை வந்து ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணலை. 50 கிராம் தான், மொத்தமே 100 கிராம் தான் நாம் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். எண்ணெயும் அதிகமாக இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்து உதிரி உதிரியாகவும் இருந்து அடி பிடிக்கவும் இல்லை. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி இந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃபுட் மெனு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you friends, thank you for வாட்சிங்.